பிரம்மாண்டமாக காட்சி தருகிறது.
எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள் தான் ஒரு வருடத்தில் இந்த நாள்.
அன்றும் இன்றும் என்றும் ஒரு ரூபாய் கொடுத்து.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணம் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். நாளைய தினம் ஒரு விசேடமான நாள். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தில் கொடியேற்றம் நாளைய தினம். இந்த உலக தமிழர்கள், ஈழவாழ் தமிழர்கள், தமிழர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள் தான் ஒரு வருடத்தில் இந்த நாள். நாளைய தினம் மகோற்சவம் ஆரம்பமாகுது. கொடியேற்றம் எல்லாமே சிறப்பாக இடம்பெற போகின்றது நாளைய தினம் 10 மணிக்கு. இன்றைய தினம் காலையிலே அந்த கொடிச்சீலை எல்லாமே கொண்டு வந்து ஆலயத்தினுள்ளே கொடுக்கப்பட்ட அந்த காட்சிகள் கூட காணொலியாக பதிவேற்றிருந்த நான் பார்த்திருப்பீர்கள். அதே சமயம் இன்றைய தினம் இந்த மாலை பொழுதிலே நாளை கொடியேற்றம், அதற்கு முதல் நாள் இன்றைய தினம் வைரவர் சார்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரம். அதே சமயம் வைரவ பெருமான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த வீதி வலம் வருவார். அதாவது நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முதல் நாளிலேயும் அவர் வலம் வருவார். திருவிழா முடிந்து இறுதி நாளிலையும் வைரவர் பெருமான் இங்கே வலம் வரக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெறும். இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த நிகழ்வுகளை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த வருடம் அமைக்கப்பட்டது போன்றே இந்த வருடமும் இந்த வாயில் பகுதியில் வந்து ஒரு தடை மாதிரியான அமைப்பு ஒரு சிறப்பான ஒன்று இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அந்த அதுக்குள்ளாலே கடந்து தான் ஆலயத்துக்குள்ளே செல்லக்கூடிய மாதிரி அதில் மணிகள் எல்லாம் இருக்குது. அதை மடித்து கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து இந்த வாயில் பகுதி வந்து செய்திருக்குது. போன முறை கூட நிறைய பேர் சொல்லியிருந்தார்கள், இதால் போகும் பொழுது நெரிசல் எல்லாம் ஏற்படும் என்று. அப்படியாக எந்த விதமான ஒன்றுமே ஏற்படவில்லை. செல்லும் பொழுது இப்படி மணியை அடித்து விட்டு நாங்கள் உள்ளுக்குள்ளே அழகாக செல்லக்கூடிய மாதிரி தான் அது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அடுத்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த இன்றைய இப்பொழுது ஒரு பேச்சு பொருளாக இருந்தது இந்த மண் பிரச்சனை. நல்லூர் வீதியிலே மண் பரவுவதற்கு வந்து நிறைய சிக்கல்கள் இருப்பதாகவும், ஆனால் இங்கே பார்க்கும்பொழுது அப்படியான சிக்கல்கள் தென்படுவதாக தெரியவில்லை. எல்லாமே சாதாரணமான முறையில் இங்கே மண்கள் முழுவதுமாக இந்த நேர்த்தியாக இங்கே பரவப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்லூர் ஆலயத்திற்கு தனி அழகை கொடுக்கக்கூடிய இந்த கோபுரம், கோபுரத்தின் அழகு தற்பொழுது யாழ்ப்பாணத்தின் ஒரு அடையாளமாக கூட இந்த நல்லூர் ஆலயத்தினுடைய கோபுரத்தை தான் அநேகமான இடங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த அழகிய கோபுரத்தினுடைய தரிசனத்தையும் பார்த்து கொண்டோம். இன்றைய தினம் இங்கே விசேடமாக வந்து இடம்பெறக்கூடிய அந்த பூஜை வைரவருக்குரிய சாந்தி. ஆலயங்களில் அநேகமான ஆலயங்கள், எல்லா ஆலயங்களையுமே மகோற்சவங்கள் இடம்பெறும் பொழுது முதல் நாளில் வைரவருக்குரிய இந்த பூஜைகளை செய்வார்கள். அந்த பூஜை வழிபாடுகள் தான் இந்த இடத்துல இடம்பெற போகுது. தொடர்ந்து நாங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம். ஆலயத்தினுடைய அந்த அழகிய தோற்றத்தை வந்து நீங்கள் பார்க்குறீங்கள். வர்ணங்கள் எல்லாமே புதுப்பொலிவோடு காட்சி தரக்கூடிய இந்த ஆலயம் மகோற்சவத்துக்கு தயாராகி நாளைய தினம் கொடியேற்றம் 10 மணிக்கு கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்க போகுது. அங்கே நீங்கள் பார்க்கலாம் ஆலயத்தினுடைய உள்பகுதியில் வந்து பூஜைகள் இடம்பெற்று கொண்டு உள்ளே தகதகனு அங்கே மின்னிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அழகிய காட்சிகளை பார்க்குறீங்களா. அங்கே பித்தளைகள் எல்லாமே அழகுபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
அலங்காரா நல்லூரா என்று சொல்லப்படுகின்ற இந்த வாசகம் கடந்த திருவிழாவின் மூலம் இங்கே பொறிக்கப்பட்டது. தற்பொழுது இந்த வாசகம் தான் அனைவருடைய வாயிலையுமே வந்து வரக்கூடிய அந்த வார்த்தை. அதே சமயம் இங்கே காட்சி தரக்கூடிய இந்த முருகனுடைய இந்த திருவுருவம் நீண்ட காலமாக இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு பழைய படம், அந்த புகைப்படத்தை வந்து நாங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்படியாக இப்பொழுது ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியில் நீங்கள் பார்க்கலாம். இங்கே ஒரு பிரம்மாண்டமான நடராஜ பெருமானுடைய ஒரு உருவத்தை வந்து நாங்கள் இந்த ஆலயத்தினுடைய உள்ளுக்கு இருக்கக்கூடிய இந்த வீதி பகுதியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்துக்குள்ளே வந்தவர்கள் தரிசித்திருப்பீர்கள். பார்க்கும் பொழுது ஒரு அவ்வளவுத்திற்கு கம்பீரமாகவும் அழகாகவும் காட்சி தரக்கூடிய அந்த நடராஜ பெருமானுடைய அந்த தரிசனத்தை பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து இங்கே நீங்கள் பார்க்கலாம், வைரவ சுவாமி இருக்கக்கூடிய இடத்துக்கு முற்பகுதியில் அந்த வைரவ சாமிக்குரிய இன்றைய யாக பூஜைகள் வந்து வைரவர் சாந்திக்குரிய அந்த பூஜைகள் வந்து இந்த இடத்திலே தொடர்ந்து இடம்பெற போகுது. அந்த காட்சியில வந்து நாங்கள் பார்க்கலாம்.
ஸ்கந்தசுவாமிநாதயாः.
அங்கே அந்த சாந்தி பூஜைகளை வந்து நிறைவு செய்து கொண்டு அந்த இடத்துல இருந்து ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதியை சுற்றுவதற்காக அங்கே ஆலயத்தினுடைய பிரதான குருக்கள் உட்பட அங்கே அனைவருமே, அனைத்து குருக்களும் அனைத்து பூஜகர்களும் அங்கே வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க போறீர்கள். அந்த சாந்தி நிகழ்வு இப்பொழுது ஆலயத்தினுடைய 8 திசைகளிலும் வந்து இந்த சாந்தி நிகழ்வு வந்து இடம்பெற போகின்ற இந்த வைரவருக்குரிய அந்த சாந்திகள் வந்து செய்யப்பட போகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்களா? அங்கே பார்க்கலாம். ஆலயத்தினுடைய முற்பகுதிக்கு இருந்து அனைவரும் தற்பொழுது இப்போ அந்த 8 இடங்கள்ல வந்து இந்த சாந்தி செய்வார்கள்.
அப்படியாக அங்கே அந்த 8 திக்குகளையும் வந்து அந்த சாந்திகளை செய்து முடித்துவிட்டு மீண்டும் வந்து ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இங்கே நல்லூர் இந்த வீதியை வந்து குளிர்விக்கக்கூடிய பணியில வந்து அங்கே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தண்ணிகள் வந்து அங்கே தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே சமயம் அங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த நிலத்திற்கு தேவையான மண்கள், நல்லூர் சுற்றுலாவுக்கு தேவையான அந்த மண்கள் எல்லாமே தொடர்ச்சியாக அங்கே கொண்டு வந்து பறிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியமா இருக்கும். சரி,
ஈழத்தின் வடபால் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய நல்லூர் பெருந்திருவிழா 2025ஆம் ஆண்டு மிக கோலாகலமாக ஆரம்பிக்க இருக்கின்றது. நாளைய தினம் காலை 8 மணியிலே அங்கே வசந்த மண்டப பூஜைகள் ஆரம்பமாகி 10 மணிக்கு கொடியேற்ற விழா நடைபெறும். அதற்கு முன்னேற்பாடாக இன்றைய தினம் மாலை வேளையில் பைரவருக்கான சாந்தியல் கிரியைகள் நடைபெறுகின்ற செயற்பாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பைரவர் என்பது ஒரு ஆலயத்தினுடைய பிரதான பங்கு வகிக்கின்றது. அது ஒரு காவல் தெய்வம். அந்த ஆலயத்துக்கு காவல் காக்கின்ற தெய்வமாக இருக்கின்றமையினால் அந்த காவல் தெய்வத்தை எமது முன்னோர்களுடைய கூற்றுப்படி அவரை இன்றைக்கு மந்திரங்களாலே கட்டி அவரை ஓரிடத்திலே வைத்துவிட்டு பூஜைகள் வழிபாடுகள் செய்வது மரபாகும். ஏனெனில் பைரவர் உக்கிரம் மிக்கவர். அவர் இங்கு வரும் சின்னஞ்சிறு குழந்தைகள், கன்னிப்பெண்கள் போன்றவர்களை சீண்டி அவர்களுக்கு நோய் நொடிகளை கொடுப்பது ஒரு மரபாகும். ஆகவே அவர்களை இன்று கட்டுக்குள் வைத்திருப்பதற்காக பல்வேறு கிரியைகள் வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கின்ற அந்தண சிவாச்சாரியார்கள் இப்பொழுது ஆலயத்தில் அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றன. இன்னும் சற்று நேரத்தில் வைரவ மூர்த்தி உடன் புறப்பட்டு ஆலயத்தை சுற்றி காவல் செய்து வருவது நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் என்பது ஈழத்தில் அல்ல உலகெங்கும் வாழ்கின்ற சைவத்தமிழ் அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஆலயமாகும். ஏனெனில் இது சைவத்தையும் தமிழையும் பாதுகாக்கின்ற ஒரு சிறப்பு. இந்த ஆலயத்தை வழிநடத்துபவர்கள் யாரும் இருக்க முடியாது. இந்த ஆலயத்தில் வரும் தொண்டர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த ஆலயத்தை வழிநடத்துவது நல்லூர் ஆலயத்துக்கே உரிய சிறப்பாகும். பல ஆலயங்களில் வழிநடத்த தொண்டர்கள் இல்லாமல் தவிக்கின்ற போதும் நல்லூர் ஆலயத்தின் விழா ஆரம்பத்துக்கு முதல் நாளே ஒரு வாரத்துக்கு முன்பே அடியவர்கள் கூடி அங்குள்ள கடமைகளை எல்லாம் சரிவர செய்து கொண்டிருக்கின்ற அற்புதம் நல்லூரிலே காணலாம். அதை விட ஆலயத்தில் நேரகாலம் தவறாத பூஜை வழிபாடுகள் நடைபெறும். அதே போல அதிகாலை 4:30 மணிக்கு மணி அடித்தால் அங்கே ஆலயத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்டு பள்ளி எழுச்சி பாடப்பட்டு அதிகாலை தொடக்கம் மாலை வரை இங்கே பூஜைகள் நடைபெறுவது வழமையான ஒரு நிகழ்வு. அதே போல அர்ச்சனை செய்ய வரும் அடியவர்களுக்கு அன்றும் இன்றும் என்றும் 1 ரூபாய் கொடுத்து அர்ச்சனை செய்யக்கூடிய வாய்ப்பு நல்லூர் ஆலயத்திலே தான் காணப்படுகின்றது என்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். இது தமிழர்களுடைய பண்பாடு, தமிழ் மொழி சமயம் என்பவர்களை காலாதிகாலம் போற்றி பாதுகாத்து வருகின்ற ஒரு ஆலயமாகும். அந்த வகையில் இந்த ஆலயமானது இங்கே ஆரிய சக்கரவர்த்திகளாலே கட்டப்பட்ட அந்த நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய பாரம்பரியங்களை எல்லாம் பின்பற்றி வருவது இன்று வரையும் உள்ள அதன் சிறப்பம்சமாகும். கிபி 1400 சொச்ச ஆண்டுகளிலே அங்கே சிங்கை பராசேகர மன்னனாலே கட்டப்பட்ட இந்த ஆலயமான நல்லூர் கந்த சுவாமி ஆலயம் பல தடவைகள் இடித்து தரமட்டமாக்கப்பட்டாலும் மீண்டும் இப்பொழுது குருக்கள் விழாவிலே அங்கே ரகுநாத மாப்பான முதலியாரால் ஆங்கிலேயரின் பிற்பகுதியிலே ஒல்லாந்தரின் பிற்பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது பிரம்மாண்டமாக காட்சி தருகின்ற இந்த ஆலயம் நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கே ஒரு உரித்தானது. எனவே பழமையையும் இன்றைய கால விடயங்களையும் உள்வாங்கி மிகவும் கட்டுப்பாடாகவும் கட்டுக்கோப்பாகவும் இந்த ஆலயம் வழிநடத்தப்படுகின்ற சிறப்பு தமிழ் மக்களுக்கே ஒரு அரிய சிறப்பாகும் என்ற செய்தியை உலகெங்கும் வாழும் தமிழன்பர்களுக்கு கூறி இந்த ஆலயத்திலே நீங்கள் 25 நாட்களும் விரதமிருந்து வழிபட்டு வேண்டிய பெறுபேறுகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள முருகப்பெருமான் திருவருள் பாலிப்பாராக என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த பாவை கட்டி சுற்றி எரிப்பார்கள். அந்த சாந்தி செய்யும் பொழுது அந்த நிகழ்வு வந்து அப்பொழுது அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் செய்யப்படுகின்றது.
இந்த நிகழ்வை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே வசந்த மண்டபத்திலே வைரவ சுவாமிக்குரிய பூஜைகள் இடம்பெறுகின்றது. பூஜைகளை தொடர்ந்து தற்பொழுது அங்கே வைரவ சுவாமி வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து வைரவ சுவாமி வெளியாலே வரக்கு போகின்றார். அந்த காட்சிகளை வந்து நாங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே விசேடமாக ஒரு நிகழ்வும் இங்கே இடம்பெறும். இதனைத் தொடர்ந்து சுவாமி வலம் வரும் பொழுது அங்கே கொண்டு போகக்கூடக்கூடிய அந்த கொடிகள் எல்லாமே, கோபுரங்கள் மற்றது இங்கே தேர்முட்டி அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து அந்த கொடிகள் வந்து பறக்க விடப்படும். முருகனுடைய சேவல் கொடி வந்து அங்கே பறக்க விட போகிற அந்த நிகழ்வை வந்து பார்க்கலாம். பைரவ பெருமானுக்கு அங்கே பூக்கள் மலர்கள் தூவப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு சுவாமி தற்பொழுது வீதி வலம் வருவதற்காக வெளியாலே வந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் வலம் வரும் பொழுது சுவாமி அங்கே முதலாவதாக தேர் இருக்கக்கூடிய இருப்பிடத்துக்கு சென்று அந்த தேரை சுற்றி வந்து அங்கே தேர் மேடையிலே இருக்கக்கூடிய அங்கே கொடி ஒன்று குட்டப்பட்டு சேவல் கொடி குட்டப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஆலயத்தினுடைய முன்வீதிக்கு வந்து தொடர்ந்து ஆலயத்தை வெளிவீதியை வந்து வலம் வருவார். அந்த காட்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்பொழுது நீங்கள் அங்கே பார்க்கலாம். கம்பீரமாக அவர் செல்லக்கூடிய அந்த அமர்ந்திருக்கக்கூடிய அவருடைய வாகனமாக சொல்லப்படுகின்ற நாய் வாகனம். இங்கே அந்த நாயினுடைய கம்பீரத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். அது வாகனமாக பார்க்கப்படுது. அந்த உண்மையாகவே இருக்கக்கூடிய மாதிரியான அமைப்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாகனங்களுக்குரிய அந்த நல்லூருக்குரிய ஒரு தனித்துவம், இந்த வாகனங்களுக்கான கம்பீரமும் அந்த தனித்துவமான அமைப்புகளும் அப்படியாக இருக்கக்கூடிய அங்கே வைரவ பெருமான் மேலே இருக்க அதை சுமந்து வரக்கூடிய அவருடைய வாகனத்தினுடைய அழகை வந்து நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் முன்னர் சொன்னது போலே பார்த்தீங்கன்னா இங்கே தேர்முட்டிக்கு கொண்டு வந்த வைரவ பெருமாள் அங்கே தேர்முட்டியை பார்த்தவன் அன்னைக்கு அங்கே மேலே வந்து அந்த கொடி ஏற்றப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்களா? அங்கே அந்த இடத்துல வந்து சேவல் கொடி கொற்றப்பட்டு கம்பீரமாக பறக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இப்படியாக அனைத்து இடங்களிலேயும் அனைத்து கோபுரங்களிலும் கோபுர வாயில்களிலும் இந்த சேவல் கொடி வந்து ஏற்றப்பட போகின்றது.
அங்கே கம்பீரமாக வரக்கூடிய அந்த வைரவ பெருமானுடைய வைரவ சூலத்திற்கு மேலே நாகம் படம் பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. மேலே நாகத்தினுடைய அந்த வாயிலே வந்து குஞ்சரங்கள் தொங்குற காட்சியும், அங்கே நாகம் சூலத்திற்கு மேலே காவலாக இருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியையும் பார்க்குறீங்க. இப்பொழுது மீண்டும் ஆலயத்தினுடைய முற்பகுதிகளுக்கு வந்து ஆலயத்தினுடைய வெளிவீதியை வந்து சுவாமி வந்து இப்பொழுது சுற்றி வரப்போகின்றார். அந்த காட்சியில வந்து நாங்கள் பார்க்கலாம். அங்கே நீங்கள் இப்பொழுது தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த நாகத்தினுடைய காட்சியை. சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது இங்கே கிளிக்கோபுர வாயிலே தெற்கு வாயிலே இருக்கக்கூடிய இந்த ராஜகோபுரத்திற்கு மேலே அங்கே முருகப்பெருமானுடைய அந்த கொடி பறக்க விடப்பட போகின்றது. அங்கே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து இங்கே உற்சவம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. முருகப்பெருமானுடைய திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றதுக்கு அடையாளமாக முருகனுடைய வாகனமாக இருக்கக்கூடிய அல்லது முருகப்பெருமானுடைய கொடியாக இருக்கக்கூடிய சேவல் கொடி, அந்த சேவல் கொடியை வந்து அங்கே பறக்க விடப்பட போகின்ற காட்சி. வாகனம் என்று நான் சொன்னது வந்து தவறாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த சேவலும் மயிலும் தான் முருகப்பெருமானுடைய அடையாளமாக சொல்வார்கள், மயில் வாகனம் என்று சொல்வார்கள். அப்படியாக அந்த சேவல் கொடி முருகப்பெருமானுடைய கையிலே இருக்கும். அவர் கையிலே தாங்கி இருக்கக்கூடிய அந்த கொடியில வந்து சேவல் இருக்கும். அதாலே இந்த இடத்துல வந்து அந்த சேவல் கொடி வந்து அங்கே பறக்க விடப்படுகின்றது. அதே சமயம் இந்த இடத்துல வந்து புதிதாக ஆலயத்தினுடைய பின்பகுதியில் புதிதாக வந்து ஒரு பந்தல் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முகப்பை ஒத்ததாக இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த பந்தல் வந்து இந்த இடத்துல இந்த முறை தான் புதிதாக செய்திருக்கிறார்கள். கடந்த வருடங்களில் வந்து இந்த இடத்துல வந்து அந்த பந்தல் வந்து போடப்பட்டில்லை. ஆனாலும் இந்த வாயில் போதிய நல்லூர் கந்தசுவாமி ஆலய முற்பகுதி எப்படி இருக்குமோ அப்படியான அமைப்பில் வந்து இது இங்கே செய்யப்பட்டிருக்கின்றதை பார்க்கலாம் நீங்கள். அதே சமயம் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த சேவல் கொடி வந்து பறக்க விடப்பட போகின்றது. அதே சமயம் இந்த புதிதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து மின் விளக்குகளை வந்து அவர்கள் ஒளிரவிட போகின்ற அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
வெளிவீதியை சுவாமி வலம் வந்து மீண்டும் வந்து ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு செல்ல போகின்றார். இந்த வைரவருடைய இந்த சாந்திகள் எல்லாமே மிகவும் சிறப்பாக இந்த இடத்துல வந்து நிகழ்ந்து முடிந்திருக்கின்றது. திருவிழா நாட்களில் வந்து முதலாவது நாளில் வந்து இது சிறப்பாக இங்கே இடம்பெறும். இறுதி நாளிலேயும் வந்து வைரவ பெருமானுக்கு உற்சவம் இருக்குது. வைரவர் உற்சவம் அந்த நாளும் வைரவ பெருமான் வந்து வீதி உலா வலம் வருவார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் ஆலயத்தினுடைய முற்பகுதியை நோக்கி வைரவ பெருமான் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தை பொறுத்தவரையிலே ஒரு தனித்துவமானது, தனிச்சிறப்பு கொண்டது. எல்லாராலையும் அப்படி செய்ய முடியாது என்று சொல்ல அளவில் அவர்கள் தங்களுக்கான ஒரு பாணியில வந்து தனிச்சிறப்பில் வந்து இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகமாக இருக்கட்டும், ஆலயத்தில் இடம்பெறக்கூடிய பூஜை வழிபாடுகளாக இருக்கட்டும், நேரம் தவறாமை பிரதானமானதாக ஒன்றாக இங்கே பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் நேர்த்தியான பூஜை வழிபாடுகள் என இந்த இடத்துல வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களை வந்து பல லட்சம் லட்சம் மக்களை வந்து இந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்கு காரணமாக அமைவது அதுதான். குறை கூறுபவர்கள் இருந்தாலும், ஒரு சிலர் இருந்தாலும், ஆனால் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாமே மனதுக்கு திருப்தியை தரக்கூடிய விடயங்களாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அப்படியாகத்தான் அமைந்து விடுகின்றது. அதனால் தான் இந்த இடத்திற்கு தேடி லட்சம் லட்சம் மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு திருவிழாக்களையும் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் இங்கே மீண்டும் வைரவ பெருமான் அங்கே ஆலயத்தினுடைய உள்புறத்துக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். அங்கே குருக்கள் வந்து வெளியாலே தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கிறீர்கள். அப்படியாக வைரவ பெருமான் உள்ளே போக போகின்றார். இன்றைய நிகழ்வு, இன்றைய பூஜை வழிபாடுகள் இதோடு நிறைவு பெறுகின்றது. மீண்டும் அவர் வசந்த மண்டபத்திற்கு கொண்டு சென்று அங்கே அவருக்கு பூஜைகள் இடம்பெறும். அப்படியாக இன்றைய நாள் வந்து இனிதே இடம்பெற்று முடிந்தது. நாளைய தினம் காலை 10 மணிக்கு கொடியேற்றம் இருக்கின்றது. இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. நாளைய தினமும் கொடியேற்றம் சம்பந்தமான காணொலிகளை பதிவிடுகின்றேன். அந்த காணொலிகளையும் பார்த்துக் கொள்ளுங்கள். காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.